தமிழர்களாகிய நாம் நிறைய பணம் செலவழித்து வெளி ஊர்களுக்கு, அதாவது பல மைல் தூரம் அப்பாலுக்குள்ள கோவிலுக்கெல்லாம் நாம் சென்று வருகின்றோம். வெளி மாநிலங்களுக்கும் செல்கின்றோம். குறிப்பாக கேரளாவுக்கு நம்ம வந்து அந்த சபரிமலைக்கு நாம் வருடந்தோறும் செல்கின்றோம். இருப்பினும் அதுபோல நமது ஊரில் உள்ள கோவில்களுக்கு வெளி மாநிலத்திலிருந்து பக்தர்கள் வருகிறார்கள் என்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அதுபோல நிறைய கோவில்கள் நமது தஞ்சை, நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கு, அது கும்பகோணம், கும்பகோணம் என்பது மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு பக்க, தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு பக்கத்தில் உள்ளதல்லவா? இங்கு உள்ள ஆலயங்களுக்கு வெளி மாநிலங்களிலிருந்து, வெளி தேசங்களிலிருந்தெல்லாம் இங்கு பக்தர்கள் வந்து வழிபடுகிறார்கள் என்பது வந்து நாம் சொல்லி தெரிவது அல்ல, அனைவருக்கும் தெரிந்ததே. அதுபோல அமைந்த ஒரு சிறப்புமிக்க ஒரு கோவில் தான் இந்த கோவில். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் கோவில் ஒரு மிக அற்புதமான ஒரு முருகன் கோவில், உலக பிரசித்தி பெற்ற கோவில். இந்த கோவிலை பற்றி நிறைய பாடல்கள் வந்துள்ளன. நாயன்மார்கள் காலத்திலிருந்து தற்காலத்தில், அதாவது இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் உள்ள அனைத்து இசைக்கலைஞர்கள், பாடலாசிரியர்கள் அனைவராலும் பாடல் பெற்ற ஒரு ஸ்தலம் இது என்பது மிக இல்லை. அமைப்பவர்கள் இந்த கோவிலை குறிப்பிட்டு பாக்கள் அமைக்காமல் இருந்ததில்லை. அத்தனை சிறப்பு வாய்ந்த ஒரு கோவிலில் தான் நாம் நிற்கின்றோம். இது எட்டுக்குடி முருகன் கோவில். நாகை மாவட்டத்தில் நாகப்பட்டினம் நகரத்தில் இருந்து ஒரு தென்மேற்கே ஒரு முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள ஒரு ஆலயம்தான் இந்த சிறப்புமிக்க எட்டுக்குடி திரு முருகன் ஆலயம். இந்த முருகன் ஆலயத்தில் ஒரு சிறப்பு, நிறைய சிறப்புகள் உள்ளன. வன்மீகி சித்தர் இங்கு இருந்து வாழ்ந்து அவர் பிரதிஷ்டை செய்த லிங்கங்கள் இங்கு உள்ளன என்கின்றார்கள். வன்மீகி சித்தரனுடைய காலம் என்பது கிபி அறுநூத்தி ஐம்பதிலிருந்து என் ஒரு எழுநூறு, அதாவது எழுநூத்தி இருபது வரை என்கின்றார்கள். ஆக அந்த காலத்திலேயே இங்கு இந்த கோவிலில் லிங்கங்கள் அமைக்கப்பட்டாயிற்று என்பதுதான் ஒரு செய்தி. அதன் பிறகுதான் மற்ற சிற்பங்கள் எல்லாம் இங்கு நிறுவப்பட்டன என்கின்றார்கள். வாருங்கள், வன்மீகி சித்தர் ஜீவ சமாதி அடைந்த சந்நிதிக்கு நாம் செல்வோம் இப்பொழுது. இதுதான் வன்மீகி சித்தரனுடைய ஜீவ சமாதி பீடம். அவர் ஜீவ சமாதி அடைந்து இங்கேயே அவருக்கு ஒரு சிற்பம் அமைத்திருக்கின்றார்கள். அந்த அவருடைய அவர் அமர்ந்திருந்த அந்த சந்நிதியை நோக்கி அம்பாள் அருள்பாலிப்பது போல இங்கு ஒரு கட்டுமானம் செய்திருக்கின்றார்கள். அது ஒரு மி மிகப்பெரிய சின்ன ஒரு ஒரு சிறப்பு என்கின்றார்கள் இந்த ஆலயத்தில். ஏனென்றால் அம்பாளினுடைய அம்பாள் சந்நிதி வந்து சற்று வலப்புறமாக சாய்ந்து நிற்கும். அதற்கு காரணம் என்னவென்றால் வன்மீகி சித்தருக்கு அம்பாள் காட்சி தருவதாக ஒரு ஐதீகம் அது.
ஆலயத்தினுடைய சிறப்பான நாட்கள், அதாவது அந்த ஃபெஸ்டிவல் டேஸ் என்று பார்த்தால் இது சித்ரா பௌர்ணமி தான். அதாவது ஒவ்வொரு சஷ்டி, சித்திரை, அதாவது கார்த்திகை போன்ற நட்சத்திரங்களில் இங்கு வந்து மிகப்பெரிய விழாக்கள் நடைபெற்றாலும் சித்ரா வருடந்தோறும் நடைபெறும் ஒரு சிறப்பு விழா எது என்றால் அது சித்ரா பௌர்ணமி தான். சித்ரா பௌர்ணமி தினத்தன்று வெளி மாநிலங்கள், வெளி தேசத்தில் இதெல்லாம் பக்தர்கள் பால் காவடி சுமந்து வருவார்கள் என்பது ஒரு சிறப்பு இந்த ஆலயத்தில். அதாவது பௌர்ணமி தினத்தன்று, அந்த சித்ரா பௌர்ணமி தினத்தன்று இரண்டு நாட்கள் கோவில்கள் நடையே சாத்தப்படாது, முழுக்க முழுக்க திறந்திருக்கும். அந்த இரண்டு நாட்களும் முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம் நடைபெறும். அது மாத்திரமல்ல, அனை வகையான காவடிகளையும் சுமந்து வந்து மக்கள் தன்னையே மறந்து ஒரு புலகாங்கிதத்துடன் இந்த ஆலயத்தை வலம் வருவது மிக சிறப்புமிக்க காட்சி. அன்றைய தினத்திற்கு மிகுந்த அதிகமான மக்கள் கூட்டம் இங்கு இருக்கும். அதனால்தான் அதிக மக்கள் கூட்டம் வரும் ஒரு திருவிழா நடைபெறும் ஒரு ஆலயம் இது என்று கணக்கிடப்பட்டுள்ளது தமிழக அரசால். ஆலயத்தினுடைய வெளிப்புற தோற்றம் ஒரு வனப்பாக தெரியும் இது. அதாவது அதிகாலத்தில் கட்டப்பட்ட ஒரு கிபி எழுநூறு எழு எழுநூத்தி இருபது எழுநூத்தி முப்பது ஆண்டுகளில் வடிவமைக்கப்பட்ட கோவில் என்றாலும் கூட ஒரு புதிய தோற்றத்துடன் இந்த கோவில் தொடங்கும். ஆனால் அவ்வப்பொழுது கட்டுமான பணிகள் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றன, கட்டுமான பணிகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது கூட நவீன கட்டமைப்புகளுடன் கூடிய ஒரு கோவிலாகத்தான் வெளியிலிருந்து பார்ப்பதற்கு தெரியும். இந்த கோவிலினுடைய சுற்றுப்புறங்கள் அனைத்தும் மிக சிறப்பாக இருக்கும். இது ஒரு திருமண மண்டபம் உண்டு இங்கே. திருமண மண்டபத்தில் இங்கு பதிவு செய்து திருமணம் செய்து கொள்வது என்பது த அதாவது நேரடியாகவே ஒரு பதிவு செய்வதற்கு இணையானது. அதனால் அதனாலேயே நிறைய பக்தர்கள் வந்து இங்கு திருமணம் செய்து கொள்வார்கள். இந்த ஆலயத்தில் வந்து திருமணம் செய்து கொள்வது மிகப்பெரிய பாக்கியம் என்று. இந்த ஊருக்கு எட்டுக்குடி என்று பெயர் வந்ததற்கான காரணங்கள் மிக சுவையான ஒரு கதைகள் எல்லாம் சொல்கின்றார்கள். எட்டு குடித்தனங்கள் மட்டுமே இங்கே இருந்தன. அந்த எட்டு குடித்தனங்கள் பிரதிஷ்டை செய்த லிங்கத்தின் லிங்கங்கள் தான் இங்கு உண்டு. அதில் கூட அந்த அந்த வன்மீகி சித்தரும் கூட ஒரு அந்த எட்டு குடும்பத்தில் ஒருவர் என்கின்றார்கள். இது ஒரு புறம். அடுத்தது முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை இருவருக்கும் அந்த மயிலை எட்டிப்பிடி, அந்த மயிலை எட்டிப்பிடி என்று கூறும் பொழுது அந்த வார்த்தைகள் மருவி அதை எட்டுக்குடி என்று வந்ததாகவும் கூறுகிறார்கள். பல பலவிதமான கூற்றுக்கள் கூறப்படுகின்றன எட்டுக்குடி என்று பெயர் வந்ததற்கான காரணங்கள். ஆலயம் மிக சிறப்பான ஆலயம். இது ஒரு ஆழமான குளம் இது. அதனால் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். தடை செய்யப்பட்ட பகுதி என்று கூறியிருப்பதற்கு காரணம், பக்தர்கள் நேரடியாக வந்து தங்கள் ஊரில் உள்ள குளத்தில் குளிப்பது போல குளித்து விடுகிறார்கள். அதனால் உயிர் சேதங்கள் ஏற்படலாம் என்பதற்காக இந்த காஷன், இந்த நோட்டீஸ் போர்டு வைத்திருக்கிறார்கள். அது அதனால் இங்கு வந்து நீராடும் பக்தர்கள் ஜாக்கிரதையாக பாதுகாப்புடன் இங்கு குளிக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அந்த நீரை தலையில் தெளித்துக் கொள்வது கூட உத்தமம் என்று அவர்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள் இங்கு வரும் பக்தர்கள். பொதுவாக இந்த உள்ளூர் மக்கள் இந்த குளத்தை பயன்படுத்தி குளிக்கின்றார்கள் என்றாலும் கூட அவர்களுக்கு அறிந்ததே, வெளியூர் மக்களுக்கு தெரியாது என்பதால் இது ஆழம் இருந்து இருக்காது என்று இறங்கி விடுவார்கள் என்பதற்காக அமைக்கப்பட்ட ஒரு பெயர் பலகை என்கின்றார்கள்.
மற்றபடி இந்த கோவிலினுடைய சிறப்பு, இந்த கோவிலை எப்படி அடைவது என்றால் நாகையிலிருந்து தென்மேற்கே ஒரு முப்பது கிலோமீட்டர், நான் சொன்னது போல, முன்பு சொன்னது போல. மற்றொரு செய்தி என்னவென்றால், இந்த ஆலயம் வந்து திருக்குவளைக்கும் அருகாமையில் உள்ள ஒரு ஆலயம் இது. திருக்க திருக்குவளை இங்கிருந்து ஒரு மூணரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் திருக்குவளை உள்ளது. திருக்குவளை முன்னாள் முதல்வர் கலைஞர் மு கருணாநிதி பிறந்த ஊர் என்பது உங்களுக்கு தெரியும். அந்த ஊருக்கு இப்போ அருகாமையில் அமைந்த ஒரு ஆலயம்தான் இது என்பது இன்னொரு சிறப்பு செய்தி. அண்மையில் பக்கத்தில் உள்ள ஆலயங்கள் நிறைய உள்ளன. இங்கிருந்து நாகப்பட்டினத்தில் நீலாயதாட்சி அம்மன் ஆலயம் உண்டு, இப்போ சவுந்தரராஜ பெருமாள் ஆலயம் உண்டு, அதுபோல் சிக்கல் சிங்கார வடிவேலர் ஆலயம் உண்டு. எல்லாம் ஒரு முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் உள்ளே உள்ள ஆலயங்கள் இவைகள் எல்லாம் சிறப்புமிக்க ஆலயங்கள். அதுபோல் பொருள் வைத்துச்சேரி முருகன் கோவில், முன்பு நான் சொன்னது போல என்கண், அதுபோல பொருள் வைத்துச்சேரி மற்றும் எட்டுக்குடி, இந்த மூன்று ஆலயங்களுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. இம்மூன்று ஆலய சிற்பங்களும் ஒரே நேரத்தில் ஒரே சிற்பியால் செதுக்கப்பட்டவைகள் என்பதே அந்த சிறப்பு. திருத்துறைப்பூண்டியிலிருந்து இந்த ஆலயத்திற்கு வருக வருவதாக இருந்தால் நீங்கள் நாகை செல்லும் பேருந்தில் ஏறி அது மாதிரி அந்த சீரா ஒட்டப்பாலம் என்கிறார் அல்லது ஆலங்குடி அந்த இறக்கத்தில் இறங்கி அந்த பஸ் நிறுத்தத்தில் இறங்கி நீங்கள் அடையலாம். பஸ்ஸில் வந்து பேருந்தில் வந்தால் அல்லது கா மகிழ்வுந்தில் காரில் வந்தாலும் கூட நீங்கள் அதே தான். திருவாரூரிலிருந்து வருவதாக இருந்தால் திருக்குவளை வந்த பிறகு இந்த கோவிலை வந்து அடையலாம். நாகையிலிருந்து வருவதாக இருந்தால் கீழையூர், அதாவது திருத்துறைப்பூண்டி மார்க்கம் கீழையூர் வழியாக வள சீராட்டப்பாலம் என்ற இடத்திலிருந்து வந்து வலதுபுறமாக திரும்பி இந்த கோவிலை அடையலாம். அல்லது வாழக்கரை மற்றும் அந்த திருக்குவளை வழியாகவும் இந்த கோவிலை வந்து அடையலாம் என்று கூறுகிறார்கள். நன்றி நேயர்களே. இது மகேந்திரன் மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. மற்றும் ஒரு தருணத்தில் மற்றும் ஒரு ஆலயத்தில் நாம் சந்திப்போம். இந்த எட்டுக்குடி முருகன் அனைவருக்கும் நல்லருள் புரிவார் என்று வேண்டிக் கொள்வோமாக. நன்றி, வணக்கம்.